ஸோ நிறைய பேர் பயங்காட்டுறாங்க, அங்க அந்த பக்கம் போகாத, ஆறு மணிக்கு மேல அந்த காட்டுக்குள்ள போகாத, kateri இருக்கு, ஆறு மணிக்கு மேல பொம்பளை பிள்ளை வெளியே போக கூடாது கிராமங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப குழந்தை பெத்தவங்களையும் சொல்லுவாங்க, காலையில விடிய காத்தாலையும் போக கூடாது, ஈவினிங் ஆறு மணிக்கு மேலேயும் அந்த பக்கம் கொல்லை பக்கம் போகாத, இந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா kateri வந்து புடிச்சிட்டு போயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ காட்டேரினா யாரு?
காட்டேரின்னு சொன்னாக்கா பார்வதியோடைய ஒரு மறு உருவம் தான் kateri. kateri என்றவங்க பார்க்கறதுக்கு உக்ரமா இருப்பாங்களே தவிர அவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா குழந்தை போல. அவங்கள யாரு வசியப்படுத்தி கூட வச்சிருக்கிறானோ அவங்க என்ன கேட்டாலும் அம்மா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. kateri பூஜை ஒருத்தர் பண்றாங்கன்னு சொல்லும்போது உங்களுடைய வேற குலதெய்வம் முருகரோ பெருமாளோ அம்மனோ வேற இதர தெய்வங்களை நீங்க குலதெய்வமா வச்சிருந்து kateri பூஜையில போய் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னாக்கா அது உங்க குடும்பத்துக்கு ஆகாது. அது படையல் பொருளையும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு ஆகாது. காட்டேரியை வணங்க விருப்பப்படுறவங்க நேரடியாவோ இல்லை ஃபோன் மூலியமாவோ எங்களை தொடர்பு கொள்ளுங்க. காட்டேரியுடைய பூஜை முறைகளை நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். முறை தெரியாம வணங்கி வில்லங்கத்துக்கு ஆளாயிடாதீங்க.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மறுபடியும் மின்ட்டில் இருக்கிற மயான காளி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சக்தி உதயா சுவாமி கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காட்டேரினா யாருங்க, kateri எங்க இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
ஸோ நிறைய பேர் பயங்காட்டுறாங்க, அங்க அந்த பக்கம் போகாத, ஆறு மணிக்கு மேல அந்த காட்டுக்குள்ள போகாத, kateri இருக்கு, ஆறு மணிக்கு மேல பொம்பளை பிள்ளை வெளியே போக கூடாது கிராமங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப குழந்தை பெத்தவங்களையும் சொல்லுவாங்க, காலையில விடிய காத்தாலையும் போக கூடாது, ஈவினிங் ஆறு மணிக்கு மேலேயும் அந்த பக்கம் கொல்லை பக்கம் போகாத, இந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா kateri வந்து புடிச்சிட்டு போயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ காட்டேரினா யாரு?
காட்டேரின்னு சொன்னாக்கா பார்வதியோடைய ஒரு மறு உருவம் தான் kateri.
ஸோ அது பார்வதியோட மறு உருவம்னா அம்மன் தானே?
புரியுது? அம்மன் தான், அம்மன் தான். kateri amman, இருச்சி அம்மன் அப்படின்னு அதுக்கு பல பேர் உண்டு. அந்த அம்மா ஈஸ்வரனோட கைலாயத்துல இருக்கும் பொழுது தன் நிலையை மறந்து இருக்கக்கூடிய கைலாயத்தை விட்டு காடு வனாந்திரங்கள் எல்லாம் தாண்டி வரா. காடை தாண்டி வந்து மயானத்துக்கு போய் அவ மாமிசத்தை புசிச்சு பார்க்கறா அம்மா. புரியுதா? அந்த காடேறி வந்ததுனாலதான் அம்மாவுக்கு காட்டேரின்ற ஒரு நாமம் வந்தது. அவங்க வந்து துர்தேவதை கிடையாது. பல பேருக்கு அவங்க குலதெய்வமா இன்னளவுலையும் விளங்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கும் குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா kateri amman தான். kateri என்றவங்க பார்க்கறதுக்கு உக்ரமா இருப்பாங்களே தவிர அவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா குழந்தை போல. அவங்கள யாரு வசியப்படுத்தி கூட வச்சிருக்கிறானோ அவங்க என்ன கேட்டாலும் அம்மா இல்லைன்னு சொல்ல மாட்டா. இல்லை என்று வந்தோர்க்கு இல்லை என்று கூறி அறியாத அன்பு தாய் kateri. புரியுதாமா? அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாழடைஞ்ச வீடு, பாழடைஞ்சு கிணறு, இருட்டா இருக்கக்கூடிய இடம், மயானம், புரியுதாமா, முனீஸ்வரனுடைய ஆலயம், இங்கெல்லாம் இருப்பாங்க. ஏன் முனீஸ்வரனுடைய ஆலயத்துல இருப்பாங்கன்னா, முனீஸ்வரனுடைய மனைவி தான் இந்த இருச்சி kateri amman. kateri வந்து பல வகை இருக்குது. பவள kateri, முத்து kateri, பாதாள kateri, ஆகாச kateri, இருச்சி kateri, ரத்த காட்டேரின்னு இதுல பல வகையான காட்டேரிங்க இருக்குது. பெரும்பாலும் இருச்சி காட்டேரியை தான் இன்னைக்கு குலதெய்வமா வழிபாடு செய்யறாங்க. இந்த ரத்த காட்டேரியிலையும் துர்மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துவாங்க.
சரி, இப்ப காட்டேரின்னு சொல்லும்போது அவங்க உருவம் எப்படி இருக்கும்?
அவங்களுடைய உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய உருவத்தை போலயே இருக்கும். ஜடாபரம் பெருசா இருக்கும். அவங்க கருப்பு நிற ஆடையை மட்டுமே உபயோகப்படுத்துவாங்க. கோர விழி கோர பல்லோட அந்த அம்மா இருப்பாங்க. சட்டியும் முறத்தையும் ஏந்திக்கிட்டு இருப்பாங்க. புரியுதாமா? அவங்க ஒரு உக்ர சொரூபமா இருப்பா. அவங்க தான் kateri.
சோ அவங்க அவங்கள நிறைய பேர் வந்து கன்னி தெய்வமா வச்சு வழிபடுறாங்க. அது என்- அது உண்மைதானா? அவங்க கன்னி தெய்வம் தானா?
அவங்க கன்னி கன்னிகள் என்றது வேற, காட்டேரின்றது வேற. இவங்க குலதெய்வமா வழிபாடு செய்யும்.
சரி, ஓகே. இல்ல, நிறைய இடங்கள்ல போனா ஒரு கல்லு மட்டும் இருக்கும். கேட்டா இந்த காட்டேரிக்கு பொங்கல் வச்சுட்டு தான் நம்ம அடுத்த இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அதை வந்து ஒரு கன்னி தெய்வமாவே வழிபடுறாங்களே, அது எந்த வகையில சாத்தியமானது?
அது கன்னி தெய்வமா வழிபாடு செய்ய மாட்டாங்க, குலதெய்வமா வழிபாடு செய்வாங்க. காட்டேரிய குலதெய்வமா வச்சுன்னு இருக்கிறவங்க அந்த அம்மாவுக்கு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு அனுமதி வாங்கின பிறகே ஒரு குழந்தைக்கு பேர் வைப்பாங்க, மொட்டை அடிப்பாங்க, காது குத்துவாங்க, திருமணம் பண்ணுவாங்க. புரியுதாமா? ஏன் ஒரு கல்லை காட்டேரிய போல பாவிச்சு கும்பிட்டாங்க? அவங்களுக்கு உருவம் கிடையாது.
சரி.
பேரில்லா ரட்சகி பெருமையுடைய kateri அவங்க. புரியுதாமா? அவங்களுக்கு அருவமா இருக்கக்கூடியவ தான் kateri.
இப்ப காட்டேரியை கும்பிடுறவங்க, என் குலதெய்வம் kateri தான், எனக்கு வழிபாட்டு முறைகள்லாம் தெரியாது, நான் காட்டேரியை கும்பிடுறேன், என்ன மாதிரி கும்பிடணும்னு கேட்கறவங்களுக்கு நீங்க தெளிவான ஒரு விளக்கம் கொடுங்க.
காட்டேரியை வணங்க விருப்பப்படுறவங்க நேரடியாவோ இல்லை ஃபோன் மூலியமாகவோ எங்களை தொடர்பு கொள்ளுங்க. காட்டேரியுடைய பூஜை முறைகளை நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். முறை தெரியாமல் வணங்கி வில்லங்கத்துக்கு ஆளாயிடாதீங்க. புரியுதாமா? முறை தெரிஞ்சவங்க கிட்ட போய் முறையாக கேட்டு அந்த பூஜைகளை செய்யுங்க. அதே போல kateri பூஜை ஒருத்தர் பண்றாங்கன்னு சொல்லும்போது உங்களுடைய வேற குலதெய்வம் முருகரோ பெருமாளோ அம்மனோ வேற இதர தெய்வங்களை நீங்க குலதெய்வமா வச்சிருந்து kateri பூஜையில போய் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னாக்கா அது உங்க குடும்பத்துக்கு ஆகாது. அது படையல் பொருளையும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு ஆகாது,
சரி, இப்ப காட்டேரியை வந்து வீட்டுல வச்சு வழிபடலாமா?
கூடாது.
சோ சில பேர் வீட்டுல குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி வச்சு ஆஹ்
வீட்டுக்கு வெளிப்புறத்துலதான் வச்சு கும்பிடணுமே, வீட்டுக்குள்ளார அந்த அம்மாவை கும்பிடக்கூடாது. அந்த அம்மா வீட்டுக்குள்ளார வந்துட்டா அந்த வீட்டை அவ ஆக்கிரமிச்சிடுவா.
ஏன் வீட்டுல?
அப்போ அந்த வீட்டுல அவளுடைய சக்தி ஆற்றல் அதிகமாயிடும் பொழுது அங்க குடும்பம் நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. புரியுதாமா? அவங்க நிம்மதி இழந்து சண்டை சச்சரவுக்கு ஆளாயிடுவாங்க. இந்த அம்மாவை வணங்கினதாலதான் நம்ம இப்படி ஆயிட்டோன்ற ஒரு தீய பேர் அந்த அம்மாவுக்கு வந்துடும். ஆக அவங்கள வீட்டுக்குள்ளார வச்சு கும்பிடக்கூடாது. கொல்லப்புறத்துல முக்கூட்டில் அந்த போலதான் வச்சு கும்பிடுவாங்க. கும்பிட்ட உடனே அந்த பூஜையெல்லாம் கலைச்சி எடுத்துடுவாங்க. அந்த படையல் பொருளையும் குழி தோண்டி மயானத்திலையும் காலி மைதானத்திலையும் புதைச்சி வச்சுடுவாங்க. மறுநாள் வச்சு அதை சாப்பிடக்கூடாது.
சரி, மயானத்துல வந்து காட்டேரியோட கல் ஏதாவது வச்சு சாமி கும்பிடுவாங்களா?
உண்டு உண்டு கும்பிடுறாங்க.
உள்ள வச்சிருப்பாங்க. அதிகமா காளி சிலைகள் தான் மயானத்துல இருக்கும். kateri சிலை ஏதாவது இருக்குமா?
உண்டு உண்டு நிறைய இடத்துல வச்சு கும்பிடுறாங்க. கா காளியுடைய கீழே இருக்கக்கூடியவங்க தான் இந்த kateri amman.
இவங்களுக்கும் யட்சினி யாட்சினிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா?
இல்ல, இவங்க ஒரு பரதேவதை, காளிக்கு கீழே இருக்கக்கூடியவங்க இந்த அம்மா kateri அம்மா.
இல்ல.
காளி அம்மா உத்தரவு கொடுத்தா இந்த அம்மா வேலை செய்வாங்க.
இவங்க வந்துட்டு இப்ப சொல்லுவாங்கல்ல, இவங்க வந்துட்டு மனிதர்களா மனுஷங்களா பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் உங்களை வழிபடுவாங்க வழிபடுறாங்கன்னு சரி சொல்லுவாங்களா, அந்த வகையில வந்தவங்களா?
அப்படி தேடி போனாக்கா தெய்வங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். புரியுதாமா உனக்கு? இப்போ முருகர் பார்த்தீங்கன்னா ஒரு போர் தட போர் படையுடைய தளபதியா இருந்தாரு. அப்பனா அவரு ஒரு மானிட பிறப்பு தானே. இப்படி சாமியை நம்ம அவமானப்படுத்துற விதமா ஆயிடும். அது சாமி. கண்ணகி பார்த்தீங்கன்னா ஒரு மானிட பெண்ணா பிறந்து மதுரையை எரிச்சாங்க தன்னுடைய கற்பை நிரூபிக்கிறதுக்காக. அவங்கள தான் இன்னைக்கு காளியா வழிபாடு செய்யறோன்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. இல்லை, அது தவறான ஒரு விஷயம். தெய்வம் தெய்வம் தான், மானிட பிறவி மானிட பிறவி தான். பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இருக்கிறாங்க. சித்தர்கள் வந்து ஒரு மனிதனா பிறந்து இறைநிலையை அடைஞ்சவங்க. அவங்க இறைவன் அல்ல. புரியுதாமா? இறைநிலைக்கு போனவங்களே தவிர இறைவன் ஆக முடியாத மனுஷ பிறவியா இருந்து. அந்த போல kateri பெண்ணா பிறந்து இறைநிலையை அடைஞ்சவங்க கிடையாது. அவங்க ஒரு தெய்வம், அவங்க ஒரு தேவதை.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.